Tamil சினிமாவின் லெஜெண்டரி டைரக்டர்களில் ஒருவரான v. Sekar காலமானார். உடல்நிலை பாதிப்பால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்தது. கே. பாக்யராஜிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய sekar 1990ஆம் ஆண்டு வெளிவந்த நீங்களும் ஹீரோதான் படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். நடுத்தர மக்களின் வாழ்வியல் சிக்கல்களை நகைச்சுவையோடு சொல்வதில் கிங் மேக்கராக அறியப்பட்டவர் v. Sekar. பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, காலம் மாறி போச்சு போன்ற குடும்ப பாங்கான படங்களை இயக்கியுள்ளார். முகம் சுளிக்க வைக்கும் இரட்டை வசனங்களோ ஆபாசமோ இல்லாமல் கதையை கச்சிதமாக நகர்த்தக்கூடியவர் sekar. இதனாலேயே இவரது படங்கள் பெரும்பாலும் குடும்பங்கள் கொண்டாடும் காவியமாகவே அறியப்பட்டன. அன்றாட பிரச்சனைகளை கூட காமெடியாக வெளிப்படுத்தும் இவருடைய கதாபாத்திரங்கள் மக்கள் மத்தியில் இன்னும் பேசுபொருளாகவே உள்ளனர். 10 நாட்களுக்கு முன்னர் உடல்நிலை பாதிக்கப்படவே சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் v. Sekar சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருடைய மறைவால் தமிழ் திரையுலகினரும் ரசிகர்களும் பெரும் சோகமடைந்துள்ளனர்.